ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இப்போது நான் இன்றைக்கி ஒரு சாமந்தி செடி எப்படி repotting பண்ணுறதுன்னு தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், ஈஸியாக repotting பண்ணலாங்க. இப்போது நான் வந்து கிச்சன் கம்போஸ்ட் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த கிச்சன் கம்போஸ்ட்டை இதில் இப்படி போட்டுக்கிட்டேங்க. ஓகேங்களா, ஏற்கனவே ஆல்ரெடி நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ மண் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். சாமந்தியை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் மண். இது வந்து ஏற்கனவே நம்ம பயன்படுத்திருந்தோங்க, ஓடு வந்து அடியில் வச்சுருந்தது. ஸோ அப்போ அந்த மண்ணை எடுத்து இந்த மாதிரி இது ஃபுல்லாக வந்து நீங்கள் அந்த மண்ணை வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா, அரை இதுக்கு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் செடியை எப்படி repotting பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. ஓகேங்களா, மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறேங்க. இது பாருங்கள், நான் ஏற்கனவே இது வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சது தாங்க. எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை தான் வந்து நான் repotting பண்ண போகிறேங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே நான் ரோஸ் வாங்கினதுங்க. நான் அழகாக தட்டி எடுத்ததுனால இந்த கவரையே வந்து நான் ரீயூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, இப்போ நம்ம repotting பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் repotting பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு 2 நாளைக்கு இந்த பிளான்ட்டை நம்ம நிழல்லே வச்சுருக்கணும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வெயிலில் வச்சிடலாம். இந்த சீசனுக்கு சாமந்தி பூக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு புது பிளான்ட். Happy gardening friends. இது எல்லாமே நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கிறது தாங்க. பாருங்கள், எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. ஒரு கவர் இருக்குன்னா அந்த கவரில் இருக்க செடியை எடுத்துகிட்டு எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சு வளர்ந்து வந்திருக்கிறது தான். Happy gardening friends, have a great day.